ஓமன் கடலில் சிறிய அளவு நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதை தொடர்ந்து அமீரகத்தில் வசிப்பவர்களும் இந்த நிலநடுக்கத்தை உணர்ந்துள்ளார்கள். ராசல் கைமா கடற்கரை அருகே நள்ளிரவு 12:12 மணிக்கு 3.1 என்ற ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அதிகாலை 1:53 மணிக்கு 2.8 என்ற ரிக்டர் அளவுகோலில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த இரண்டு நிலநடுக்கங்களும் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் பதிவாகியுள்ளது. இருந்தாலும் அமீரகத்தில் எவ்வித பாதிப்புகளையும் ஏற்படுத்தவில்லை என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இந்த மாத தொடக்கத்தில் மே 17ஆம் தேதியன்று அமீரகத்தில் 1.9 என்ற ரிக்டர் அளவுகோலில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அப்போது குடியிருப்பாளர்கள் இந்த நிலநடுக்கத்தை லேசாக உணர்ந்ததாகவும் கூறியுள்ளார்கள். இதற்கு முன்பு ஏப்ரல் மாதத்தில் கோர்பக்கானில் குடியிருப்பாளர்கள் நிலநடுக்கத்தை உணர்ந்ததாகவும் கூறியுள்ளார்கள். ஜனவரி மாதம் ஃபுஜைரா மற்றும் ராசல் கைமாவில் உள்ள மசாஃபியில் 2.8 என்ற ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. அமீரகத்தில் அடிக்கடி ஏற்படும் இந்த நிலநடுக்கங்கள் பற்றி கூறுகையில் அமீரகவாசிகள் இந்த நிலநடுக்கங்களை பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லை என்று நிபுணர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் உயரதிகாரி ஒருவர் கூறுகையில் அமீரகத்தில் ஒரு வருடத்தில் 2 முதல் 3 வரை அடிக்கடி நிலநடுக்கங்கள் ஏற்படும் என்றும் மக்கள் இந்த நிலநடுக்கங்களை உணர்வதில்லை என்றும் அவை சென்சார்கள் மூலமே கண்டறியப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலநடுக்கங்கள் அனைத்தும் கட்டிடங்கள் அல்லது உட்கட்டமைப்புகளை பாதிக்காது என அந்த நிபுணர் கூறியுள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.